அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த அன்பர்களுடைய வீட்டிற்கு அருகில் கண் பார்க்கும் தூரத்தில் வழிபாட்டு தலங்கள், கோயில், சமாதி, சுடுகாடு வீட்டிற்கு அருகிலேயே பெரும்பாலும் தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுடைய வீட்டிற்கு அருகிலேயே இருக்கும். காலபுருஷனுக்கு ஒன்றாவது வீடு மேச ராசி. தனுசு ராசிக்கு பூர்வீக புண்ணியஸ்தானம். காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு விருச்சிகம். தனுசு ராசிக்கு விரயம் 12வது வீடாக வருகிறது. காலபுருஷனுக்கு ஒன்றாவது வீட்டிற்கும் எட்டாவது வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். தனுசு ராசிக்கு இரண்டாவது வீட்டில் உச்சம் அதிபலம் பெறுகிறார். ராசிக்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியான குரு இரண்டாம் வீட்டிலே நீச்சம் அடைகிறார். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் திருப்தியான மனநிலை தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு வராது. இன்னும் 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 அப்படின்னு உங்களுடைய தேடல் அதிகமாக இருக்கும். படித்தாலும் சரி, வேலையில் தொழிலில் பெரும்பணம் சம்பாதித்து கொண்டிருந்தாலும் சரி, ஒரு வண்டி வாங்கி விட்டால் இன்னொரு வண்டி வாங்கி விடணும், ஒரு ஏக்கர் நிலம் வாங்கினா இன்னொரு ஏக்கர் நிலம் வாங்கணும், ஒரு வீடு கட்டினால் இன்னொரு வீடு கட்டணும் அப்படின்னு இன்னும் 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 என்று தேடல்கள் தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், எந்த திசையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் உச்சம் பெறும்போது, செவ்வாய் பகவான் அதிபலம் பெறும்போது தென் திசையில் நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு தென் திசையில் பகை, விரோதம், எதிர்ப்பு, விரயம் இந்த மாதிரி தேவையில்லாத நஷ்டங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிற்கு தென் திசையில் பகை, விரோதம், எதிர்ப்பு, விரயங்கள்லாம் வரும். தென் திசையில் நீங்கள் போய் வேலை செஞ்சாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, ஆபீஸ் போட்டாலும் சரி, தென் திசையில் பெரும்பாலும் தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம்தான் வரும். தென் திசையிலிருந்து உங்களுக்கு நண்பர்கள் இருந்தாலும் பெரும்பாலும் தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களால் ஆதாயம் இல்லை, நஷ்டங்கள் தான் வரும். உங்கள் வீட்டிற்கு தென் திசையில் உறவுகளே இருந்தாலும் சரி, பங்காளி இருந்தாலும் சரி, பெரியப்பா இருந்தாலும் சரி, மாமா இருந்தாலும் சரி, அத்தா இருந்தாலும் சரி, தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு தென் திசையில் இருப்பவர்களால் பெரும்பாலும் ஆதாயங்கள் இல்லை. தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நேர் மேற்கு மேற்கு திசை செல்லும் பொழுது நீங்கள் வேலை விஷயமா தொழில் விஷயமா மேற்கு திசை செல்லும் பொழுது பெரிய அளவு லாபம் இல்லை என்றாலும் உழைப்பு அதற்குண்டான வருமானம் வரும். கிழக்கு வடகிழக்கு திசையில் வேலை தொழில் செய்யும் பொழுது தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு உங்கள் கை ஓங்கி நிற்கும். நீங்களே முதலாளியாக இருக்கலாம். உங்கள் சொல்லுக்கு மற்றவர்கள் கட்டுப்படுவார்கள். நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிற்கு கிழக்கு வடகிழக்கு திசையில் உங்களுடைய ஆபீஸோ உங்களுடைய வேலையோ உங்களுடைய தொழிலோ உங்களுடைய விவசாய நிலமோ உங்களுடைய ஜீவனத்திற்கு கிழக்கு வடகிழக்கு திசையில் தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் இருக்கும் பொழுது உங்கள் கை ஓங்கி நிற்கும். உங்களை யாரும் அசைக்க முடியாது. உங்கள் சொல் மற்றவர்கள் வந்து ஆமாம் அப்படின்னு செவி சாய்ப்பார்கள். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் இந்த திசையில் தலை வைத்து படுத்து தூங்கினால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் 100% வரும். ஜோதிட ரீதியாக கிரகங்கள் ரீதியாக இந்த பதிவில் பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. திசைகள் 8: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. 8 திசைகள் உண்டு. எல்லா நாளும் எல்லா வருடமுமே நேர் வடக்கு திசையில் ஒரு நட்சத்திரம் தெரியும். எல்லோருமே பார்க்கலாம். நேராக நின்று வடக்கு திசையில் பார்க்கும்போது ஒரு பனைமரத்து உயரம், ஒரு சராசரியான உயரத்தில் ஒரு நட்சத்திரம் தினந்தோறும் பார்க்கலாம். அது வந்து எல்லா நாளுமே அதே இடத்தில் தான் இருக்கிறது. இது வந்து அனுபவத்தில் பார்த்த உண்மை. எல்லோருக்குமே வீடு வந்து தாத்தா கட்டிய வீடாக இருக்கலாம், அப்பா கட்டிய வீடாக இருக்கலாம். அவரவர் சொந்தமாக வீடு கட்டுவதற்கு வயது வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். அதெல்லாம் காலதாமதங்கள் ஏற்படும்.
வீட்டில் 4 பேர் 5 பேர் கூட்டு குடும்பமாக கூட இருக்கலாம். இரவில் படுத்து தூங்கும்போது நல்ல தூக்கம் வர வேண்டும். தூக்கத்தினால் அதிர்ஷ்டம் வர வேண்டும். அந்த அதிர்ஷ்டம் வர வேண்டுமென்றால் தனுசு லக்ன ராசியில் பிறந்தவர்கள் எந்த திசையில் தலை வைத்து படுத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம், உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும், மனக்குழப்பங்கள் நீங்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் காண்போம். ராசி கட்டங்கள் 12, மேசம் முதல் மீனம் வரை. இந்த 12 ராசிகளில் மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பராசியில் நேசம் உச்ச கிரகங்கள் கிடையாது. மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 4 ராசிகளில் நீச்ச உச்ச கிரகங்கள் கிடையாது. மற்ற 8 ராசிகளில் உச்ச நீச்ச கிரகங்கள் உண்டு. நேச கிரகத்தின் வழி பாதிப்புகள் ஏற்படும். எவ்வளவுதான் திறமையாக இருந்தாலும் தைரியமாக இருந்தாலும் அந்த நேச கிரகம் ஒரு வழியில் ஒரு காலகட்டத்தில் விரயங்களை ஏற்படுத்தியே தீரும். உச்ச கிரகத்தை பலப்படுத்தும் போது வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து விடலாம். தனுசு ராசியில் உச்ச கிரகமும் இல்லை, நேச கிரகமும் இல்லை. அப்போ நீங்கள் பலப்படுத்தக்கூடிய கிரகங்கள் எது? எந்த கிரகத்தை பலப்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையும், உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் என்று பார்க்கும்போது புதன், சுக்கிரன் இந்த 2 கிரகங்களை தனுசு ராசி அன்பர்கள் பலப்படுத்த வேண்டும். புதன் கலத்தரத்திற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். சுக்கிர பகவான் 6ஆம் வீட்டிற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய வீட்டில் எந்த திசை வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் கிழக்கே தலை வைத்து மேற்கே கால் வைத்து உங்கள் வீட்டில் இரவு படுத்து உறங்குங்கள். உங்களுக்கு நல்ல செல்வாக்கு, உங்களுடைய மதிப்பு மரியாதை, நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பாத்தியம் தனுசு ராசி அன்பர்களுக்கு வரும். எதிர்காலத்தை பற்றிய குழப்பங்கள் தீரும். மன நிம்மதி போதும் என்கிற அளவிற்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு கிழக்கு திசையில் தலை வைத்து படுத்து தூங்கும்போது, வடகிழக்கு திசையில் தலை வைத்து படுத்து தூங்கும்போது தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தென் திசையில் சற்று கவனம், வட திசையில் மிக மிக கவனமாக தனுசு லக்ன ராசியில் பிறந்தவர்கள் இருக்க வேண்டும். வடக்கே தான் குரு பகவான் இருக்கிறார். தனுசு ராசிக்கு 2ஆம் வீட்டிலே குரு பகவான் நேசம் அடைகிறார். வடக்கே குபேரன் குரு இருந்தாலும் தனுசு லக்ன ராசியில் பிறந்தவர்கள் வட திசையில் பெரும்பணம் சம்பாதித்தாலும் அதில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும்.
லாபம் வர மாதிரி இருக்கும், கண்கட்டி வித்தை போல் காணாமல் போய்விடும். வட திசையிலும் தென் திசையிலும் தனுசு லக்ன ராசியில் பிறந்தவர்கள் சற்று கவனமாக இருந்தால் மற்ற திசைகளில் ஓரளவு நீங்கள் முன்னேற்றம் அடைந்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.